LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
தேய்பிறை அஷ்டமி திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் நம்முடைய கடன் சுமை எல்லாம் தேய்ந்து போகும். valarpirai ashtami திதியில் பைரவரை வழிபாடு செய்தால் வாழ்வு வளம் பெறும். இதுதான் இந்த வழிபாட்டிற்கு பின்னால் மறைந்திருக்கும் சூட்சமும். அதுவும் நாளைய தினம் 27/12/2025 சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை அஷ்டமி திதியானது மார்கழி மாதத்தில் வரவிருக்கின்றது. இன்றைய தினம் பைரவரை வழிபாடு செய்தால் நமக்கு சனியால் ஏற்படும் தோஷங்களும் நீங்கும். காரணம், சனி பகவானுக்கு குருவாக திகழ்பவரே காலபைரவர் தான். இதனால் நாளைய தினம் நிச்சயம் யாரும் இந்த வழிபாட்டு முறையை தவறவிடாதீர்கள். எளிமையான பைரவர் வழிபாட்டை நாளைய தினம் கோவிலில் சென்று எப்படி வழிபாடு செய்யலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நாளைய தினம் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் பழமையான சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். சிவனுக்கு வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து கொள்ளவும். சிவன் கோவிலை வலம் வந்து இறுதியாக காலபைரவரை வழிபாடு செய்யும் போது அவருக்கு பிரத்யேகமாக இன்று எள் தீபம் ஏற்ற வேண்டும். சனி பகவானுக்கு தான் இந்த எள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் நாளை தினம் பைரவருக்கு எள் தீபம் ஏற்றி நம்முடைய வேண்டுதலை வைத்தால் வளமான வாழ்வு கிடைக்கும். சின்ன வெள்ளை நிற துணியில் கொஞ்சமாக எள் போட்டு முடிச்சாக கட்டி தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பைரவர் சன்னிதானத்தில் 2 மண் அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தயார் செய்து வைத்திருக்கும் இந்த முடிச்சையும் போட்டு தீபம் ஏற்றி வைத்துவிட வேண்டும். இல்லை, நீங்கள் முடிச்சாக நீங்கள் போட மாட்டீர்கள் எனில் அந்த நல்லெண்ணெயில் கொஞ்சம் சிறிதளவு கருப்பு எள் போட்டு தீபம் ஏற்றி வைத்தாலும் மிகவும் சிறப்புதான். கால பைரவரிடம் உங்களுக்கு எவ்வளவு செல்வ வளம் தேவையோ அதையெல்லாம் மனமுருகி கேளுங்கள். தங்க நகை வேண்டுமா? ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை இன்று வழிபாடு செய்யுங்கள். உங்கள் தேவைகளுக்கு எவ்வளவு பணம் தங்கம் தேவையோ இன்றைய தினம் பைரவருக்கு முன்பாக நின்று மனமுருகி கேட்டால் நிச்சயம் அந்த செல்வ வளம் உங்கள் கையை வந்து சேரும். சனி பகவானால் தொழிலில் தடை, சனி பகவானால் வேலையில் பிரச்சனை, சனி பகவானால் இல்லற வாழ்க்கையில் பிரச்சனை என்பவர்களும் நாளைய தினம் கால பைரவரை இந்த விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் தடையாக வரவே மாட்டார். ஏனென்றால் சனி பகவானுக்கு குருவாக திகழும் கால பைரவரை நீங்கள் வணங்கும் போது சனி பகவான் உங்களுக்கான கஷ்டத்தை குறைத்து விடுவார். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.